கனடாவில் வீட்டுக்குள் புகுந்து கொள்ளை, போலீசார் வர 17 மணி நேரம் தாமதம். மிசிசாகாவில் இடம்பெற்ற வீடுடைப்புச் சம்பவம் ஒன்றில் அவசர அழைப்பு விடுக்கப்பட்ட பின்னரும் போலீசாரின் வருகை பல மணி நேரம் தாமதமானதால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். புதன்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு பிந்தி மிசிசாகா ரோட் மற்றும் ஹைவே 403 பகுதியில் அமைந்துள்ள பிரைட்வெல் கோட் இல்லம் ஒன்றில் இந்த கொள்ளைச் சம்பவம் இடம்பெற்றது. வாகனத்தில் வந்த முகமூடி அணிந்த 4 சந்தேக நபர்கள் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்தனர். வேலைக்குச் சென்றிருந்த வீட்டு உரிமையாளர் ராஜேந்திர பிரசாத் நிகழ்வுகளை தொலைதூரத்திலிருந்து அவதானித்துள்ளார். கொள்ளை நடந்து கொண்டிருந்தபோது அவரது மகள் சுகாந்த் குப்தா போலீசாருக்கு அழைப்பு விடுத்துள்ளார். நாய்க்கு ஏதேனும் தீங்கு நேரிடலாம் என்ற அச்சத்தில் அவர்கள் உடனடியாக உதவி கோரியுள்ளனர். ஆனால் பல மணி நேரம் அவர்கள் காத்திருக்க நேரிட்டது. பீல் போலீசின் உதவி அடுத்த நாள் காலை 8 மணிக்கு மட்டுமே கிடைத்துள்ளது. இந்த தாமதம் தொடர்பாக பேசிய பீல் போலீஸ் பதில் சார்ஜென்ட் டைலர் பெல் மொரேனா, அப்போது பல அவசர அழைப்புகளுக்கு பதிலளித்து வந்ததால் அபாயமில்லாத இந்த கோரிக்கையை பின்னுக்கு தள்ள வேண்டியிருந்தது என விளக்கினார். இந்த கொள்ளையர்கள் நாயையும் தாக்கியிருக்கலாம் என்ற அச்சத்தில் அந்த குடும்பம் தற்போது பெரும் கவலையில் ஆழ்ந்துள்ளது.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.